உங்களுக்கே தெரியும், அவர் மது குடிப்பார், சிகரெட் பிடிப்பார், வட்டி வாங்குவார், தொழுகைன்னா என்னன்னே தெரியாது. இப்படிப்பட்டவரை தூக்கி நம்ம எங்கே போட்டிருக்கோம்? பள்ளிவாசல் நிர்வாகத்தில் தலைவராக போட்டிருக்கோம். அவர் ஹராமான தொழில் செய்கிறாரு. அதாவது காசு பணங்களை வச்சு தலைமைத்துவத்தை தேர்ந்தெடுக்கிறது தப்பு. தக்குவா வச்சு தான் தேர்ந்தெடுக்கணும். தக்குவா வச்சு தான் ஒருத்தர் அல்லாஹ்வை நெருங்க முடியும். அதே தக்குவா வச்சு தான் அந்த பள்ளி, அல்லாஹனுடைய பள்ளியை நிர்வகிக்கக்கூடிய தகுதியை பெறுவார். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான்ல, இன்ன அக்கிரமக்கும் இந்த அல்லாஹி அத்துக்காக்கும். அல்லாஹ்விடத்துல சிறந்தவர், நம்மிடத்துல சிறந்தவர் தக்குவாதாரிகள் தான், இரையச்சமுடையவர்கள் தான். அப்போ பள்ளிவாசலை நிர்வகிக்கக்கூடிய அல்லது ஒரு சமூகத்துக்கு தலைமைத்துவத்துக்கு தகுதியானவர்கள் தக்குவாவுடையவர்களாக தான் தவிர பணம், காசு, அந்தஸ்து, குடும்ப பாரம்பரியத்தை வச்சு தகுதி என்பது வந்துடாது. அந்த தக்குவா என்பது, இரையச்சம் என்பது இருக்கணும். நம்ம ஒரு போஸ்டிங்கில் இருக்கிறோம், ஒரு பொறுப்பில் இருக்கிறோம் அப்படின்னா நமக்கு கீழே உள்ளவங்க, நமக்கு கீழே இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்யணும். நம்மளால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்யணும். நம்ம சக்திக்கு மீறி அவர்களுக்காக வேண்டி உழைக்கிறோம். இன்றைக்கெல்லாம் அந்த அரசியல்லாம் வந்து கவுன்சிலரு, அது போல் வார்டு மெம்பரு இப்படிலாம் சொல்கிறாங்களே இல்லையா, இதில் முஸ்லீம்களே நிறைய பேர் இருக்கிறாங்க. வெறுமனே ஓட்டுக்கு மட்டும் வந்து ஓட்டு போடுங்க ஓட்டு போடுங்கன்னு வீட்டு வாசலில் வந்து நின்றுட்டு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சதுக்கு பிறகு அந்த தெருவையும் பார்க்கறதில்ல, அந்த ஊரையும் பார்க்கறதில்ல, அங்கே ஸ்ட்ரீட் லைட் எரியுதா இல்லையா, அங்கே ரோடு போட்டிருக்காங்களா இல்லையா, எதையுமே பார்க்கறதில்ல. அப்போ முஸ்லீம்களுக்கு நலவை நாடணும், பொதுமக்களுக்கு நலவை நாடணும். ஒரு பொறுப்பு உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, மக்கள் உங்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படின்னா அந்த மக்களுக்கு நீங்கள் நலவை நாடுறதுக்கு தான் அந்த மக்கள் உங்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அதை தாண்டி அல்லாஹ் உங்களை தேர்ந்தெடுத்திருக்கான். அதுக்கு நம்ம ஹியானா மோசடி செஞ்சோன்னா நாளைக்கு மறுமையில் அல்லாஹ்விடத்துல பதில் சொல்லணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கை நம்ம வாழ்க்கையை மாறிடுச்சு அப்படின்னா அவங்க எப்படி வாழ்ந்தாங்களோ அவங்களுடைய அந்த உண்மையான வாழ்க்கை இருக்குது பார்த்தீங்களா, நேர்மையான வாழ்க்கை, கண்ணியமான வாழ்க்கை, அந்த வாழ்க்கை நமக்கு வந்துட்டுன்னா எல்லா இடத்திலும் நம்முடைய அந்தஸ்தும் நம்முடைய மரியாதையும் நம்முடைய கண்ணியமும் உயர்ந்துக்கிட்டே இருக்கும், உயர்ந்துக்கிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு உன்னதமான வாழ்க்கையை வாழ்ந்தவங்க தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. நம்முடைய மனைவி, நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய குடும்பம், நம்முடைய சமூகம், நம்ம சுற்றி உள்ளவர்கள் எல்லாரும் நம்மளை கண்ணியமாக நம்மளை மதிப்பாக நடத்தணும்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்த உண்மையான வாழ்க்கை நம்மள்ட்ட இருக்கணும். அப்படி இருந்துட்டு வைங்களேன், எல்லா இடத்திலும் நம்முடைய கண்ணியத்தையும் அந்தஸ்தையும் அல்லாஹு தஆலா உயர்த்திக்கிட்டே இருப்பான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஸ்ரஃபில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மாயின், அம்மா பஅத். பேரன்புக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அர்பஈன நவவியா ஹதீஸ் தொடரில் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கக்கூடிய ஹதீஸ் அன் அபி ருகையத்த தமீம் இப்னி அவுசி தாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால, அல்லாஹனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அத்தீனு, இந்த இஸ்லாமிய மார்க்கம் என்பது நசீஹத்து, பிறர் நலம் நாடுவது என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னார். அப்போ இஸ்லாமிய மார்க்கம் என்பது பிறர் நலம் நாடுவது. ஜாதியால் மதத்தால் இவர் உயர்ந்தவர் இவர் தாழ்ந்தவர் அந்த பாகுபாடே இல்லாமல் மாற்று மத சகோதரர்களாக இருந்தாலும் சரி, ஒரு முஃமினாக இருந்தாலும் சரி, ஒருத்தருக்கு ஒரு கஷ்டம், ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனை, ஒருத்தர் ஒரு சிரமத்தில் இருக்காங்கன்னா அவங்க கூட நிற்கணும்னு இஸ்லாம் சொல்லுது. அது யாராக இருந்தாலும் சரி. அதான் இஸ்லாம் என்பது பிறர் நலம் நாடுது, எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு மார்க்கம் என்பது இஸ்லாம். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நெறிமுறையை போதிக்கக்கூடியதான் இந்த இஸ்லாம். அப்போ அத்தீனு, மார்க்கம் என்பது நசீஹத்து, பிறர் நலம் நாடுவதுதான் இஸ்லாமிய மார்க்கம் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்போ சஹாபாக்கள்லாம் கேட்டாங்க, குல்னா, நாங்கள்லாம் கேட்டோம், லிமன், யாருக்கு யார சொல்லலாம் நலவ நாடணும்னு சொல்கிறீங்க, யாருக்கு நாங்கள் நலவ நாடணும்? இப்போ கால அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லில்லாஹி, அல்லாஹுக்கு நலவு நாடுங்க. அல்லாஹுக்கு நலவு நாடுனா என்ன? இப்போ நமக்கு அல்லாஹ் நல்லது செய்கிறான். இப்போ நமக்கு ஒரு நல்லது நடக்கணும், நல்லது செய்யணும்னா யார் செஞ்சாகணும்? யார் நாட்டம் இருக்கணும்? அல்லாஹுடைய நாட்டம் இருக்கணும். நம்ம எப்படி அவனுக்கு நல்லது செய்ய, நம்ம எப்படி அவனுக்கு நலவு நாட? உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். இப்போ லில்லாஹி, அதுக்கு விளக்கம் என்னன்னா, அல்லாஹுக்கு நலவை நாடுவது என்றால் அல்லாஹ் எதையெல்லாம் செய்ய சொன்னானோ, அல்லாஹ் எதையெல்லாம் விளக்கியிருக்கிறானோ அதுக்கு கட்டுப்பட்டு நடக்கிறது தான் அல்லாஹுக்கு நாம் நலவை நாடுவது என்று அர்த்தம். அல்லாஹ் தொழுவு சொல்லியிருக்கான், கரெக்டாக 5 வக்து தொழுகணும். ஜக்காத்து கொடுக்க சொல்லியிருக்கான், கரெக்டாக ஜக்காத்தை கொடுத்துடணும். ஹஜ்ஜு செய்ய சொல்லியிருக்கான், வசதி வந்தவொடனே ஹஜ்ஜு செஞ்சிடணும். நோம்பு பிடிக்க சொல்லியிருக்கான், நோம்பு என்ன செய்யணும்? கரெக்டாக பிடிக்கணும். பாவமான காரியங்கள், ஹராமான காரியங்களை விட்டு தவிர்த்திருக்க சொல்லியிருக்கான், தவிர்த்திருக்கணும். நிறைய நன்மைகள், பிறருக்கு உதவ சொல்லியிருக்கான், நஃபிலான வணக்கங்கள், திக்ரு, தஸ்பீஹ், குர்ஆன் எடுத்து, இப்படி நிறைய வணக்கங்கள், நிறைய நஃபிலான அமல்கள்லாம் அல்லாஹ் செய்ய சொல்லியிருக்கான், அல்லாஹுடைய தூதர் செய்ய சொல்லியிருக்கான். இது மூலியமாக அல்லாஹுவை நெருங்குவது, இது மூலியமாக அல்லாஹுடைய திருப்தியை நம்ம பெறுவதற்கு இதுதான் அல்லாஹுக்கு லில்லாஹி, அல்லாஹுக்கு நலவை நாடுவது என்று பொருள். இப்போ அல்லாஹுக்கு நலவு நாடணும், ஃபஸ்ட்டு அல்லாஹுக்கு நலவு நாடணும். ரெண்டாவது அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், ஒலி கிதாபிஹி, அவனுடைய வேதமான குர்ஆனுக்கு, குர்ஆனுக்கு நீங்கள் நலவு நாடுங்க. குர்ஆனுக்கு நலவு நாடுறதுன்னா என்ன?
அல் குர்ஆனுக்கு நலவை நாடுறதுன்னா அல் குர்ஆன் சொல்லக்கூடிய வாழ்க்கையை நம்ம எடுத்து நடக்கணும். குர்ஆனில் என்ன சொல்லப்பட்டிருக்கோ, எது ஹலால் எது ஹராம், எப்படி வாழணும் எப்படி வாழக்கூடாது என்று அல் குர்ஆன் எப்படி நமக்கு வாழ கற்றுக் கொடுத்துருக்கோ அதுபடி வாழ்றது இருக்குதுல்ல, அதுதான் என்னது, குர்ஆனுக்கு நாம் நலவை நாடுவது. பொதுவாக ஒன்று நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்முடைய வெற்றி, நம்முடைய இலக்கு இதெல்லாம் சரியாக நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா குர்ஆனுடைய வாழ்க்கை நம்மள்ட்ட இருக்கணும். நம்ம ஒரு இலக்கு வச்சுருக்கோம், நம்ம இதில் ஜெயிக்கணும், இதில் முன்னேறணும், இப்படி உயரணும் அப்படின்னு நம்ம ஆசைப்படுறோன்னா ஒன்றும் இல்லை, குர்ஆனுடைய வாழ்க்கையை நம்ம அப்படியே எடுத்து வாழணும். குர்ஆன் எப்படி வாழ சொல்லுதோ, குர்ஆன் நமக்கு என்ன விஷயங்களை அறிவுறுத்துதோ, குர்ஆன் எதை சொல்லித்தருதோ அந்த வாழ்க்கையை நம்ம எடுத்து வாழ்ந்துட்டாலே போகிற இடமெல்லாம் நமக்கு வெற்றி கிடைக்கும். அந்த உண்மையான வாழ்க்கைக்கு நம்ம வரணும். இன்றைக்கி நம்ம என்ன செய்கிறோம், வெற்றி எதெல்லாமோ தேடுறோம். ஒரு யூடியூப்பில் ஒரு வீடியோ பார்த்து நம்ம மோட்டிவேஷன் அடைஞ்சிக்கிறோம், ஒரு புக்கை படித்து மோட்டிவேஷன் அடைஞ்சிக்கிறோம், யார்கிட்டையோ போய் நம்முடைய மனசை திறந்து பேசி அவங்க சொல்கிற ஆறுதலால் நம்ம கொஞ்சம் மோட்டிவ் ஆகிக்கிறோம். இது வந்து இந்த மோட்டிவ் என்பது ஒரு 5 நிமிஷம் நிற்கும். அந்த ஆறுதலும் அந்த உணர்ச்சி பூர்வமான அந்த பேச்சு ஒரு 5 நிமிஷம் ஒரு 10 நிமிஷம் மிஞ்சி போனால் ஒரு நாள் நிற்கும். அதுக்கப்புறம் அது லோவாயிரும். ஆனால் குர்ஆனுடைய அந்த மோட்டிவ் இருக்குதுல்ல, குர்ஆன் நமக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய அந்த அறிவுரையும் அந்த வாழ்க்கையும் இருக்குது, அது வந்து இம்மை மறுமையினுடைய வெற்றியை நமக்கு சொந்தமாக்கி கொடுக்கும். இப்போ இம்மை மறுமையினுடைய வெற்றி நம்ம நினைக்கிறது எல்லாமே நம்ம கை கூடனா குர்ஆனுடைய வாழ்க்கை நமக்கு நிச்சயமாக இருக்கணும் என்பதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். அப்போ இன்ஷா அல்லாஹ் குர்ஆனுடைய வாழ்க்கைக்கு நம்ம வரணும். அப்போ அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்து சொன்னார்கள், ஒலி ரசூலிஹி, உங்களுடைய தூதருக்கு நீங்கள் நலவு நாடுங்க. அல்லாஹுடைய தூதர், நம்முடைய தூதர் யாரு? முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தூதருக்கு நலவு நாடுறதுனா என்ன? முஹம்மது ரசூலுல்லாஹ் நம்முடைய தூதர் எப்படி வாழ கற்றுக் கொடுத்தாங்களோ அதுபடி வாழ்றது, அதான் நம்முடைய தூதருக்கு நம்ம நலவு நாடுறது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கை நம்ம வாழ்க்கையை மாறிடுச்சு அப்படின்னா, அவங்க எப்படி வாழ்ந்தாங்களோ அவங்களுடைய அந்த உண்மையான வாழ்க்கை இருக்குது பார்த்தீங்களா, நேர்மையான வாழ்க்கை, கண்ணியமான வாழ்க்கை, அந்த வாழ்க்கை நமக்கு வந்துட்டுன்னா எல்லா இடத்திலும் நம்முடைய அந்தஸ்தும் நம்முடைய மரியாதையும் நம்முடைய கண்ணியமும் உயர்ந்துக்கிட்டே இருக்கும், உயர்ந்துக்கிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு உன்னதமான வாழ்க்கையை வாழ்ந்தவங்க தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. நம்முடைய மனைவி, நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய குடும்பம், நம்முடைய சமூகம், நம்ம சுற்றி உள்ளவர்கள் எல்லாரும் நம்மளை கண்ணியமாக நம்மளை மதிப்பாக நடத்தணும்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்த உண்மையான வாழ்க்கை நம்மள்ட்ட இருக்கணும். அப்படி இருந்துட்டு வைங்களேன், எல்லா இடத்திலும் நம்முடைய கண்ணியத்தையும் அந்தஸ்தையும் அல்லாஹு தாலா உயர்த்திக்கிட்டே இருப்பான். அப்போ அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு நலவை நாடணும் அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கையை நம்ம எடுத்து நடக்கணும். அடுத்து அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், வலி அஇம்மத்தில் முஸ்லிமீன், முஸ்லிம்களுடைய தலைவர்கள்.
முஸ்லீம்களுடைய தலைவர்கள். ஒரு சமூகம் இருக்குது, அந்த சமூகத்துடைய தலைவருக்கு கட்டுப்பட்டு நடக்கிறது தான் அந்த சமூகத்துடைய தலைவருக்கு, அந்த முஸ்லீம் சமூகத்துடைய தலைவருக்கு நம்ம நலவு நாடுறது. தலைவர் சொல்கிறாங்க அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்? கேட்டுட்டு போயிடணும். ஆனால் அந்த தலைவருக்கு உண்டான குவாலிஃபிகேஷன் இருக்கணும், குவாலிஃபிகேஷன் இருக்கணும். இன்றைக்கெல்லாம் நிறைய பள்ளிவாசல்களில் அந்த பள்ளிவாசலை நிர்வகிக்க துளியும் தகுதி இல்லாத தலைமைத்துவத்தை இந்த சமூகம் அமைத்திருக்கு. உங்களுக்கே தெரியும், அவர் மது குடிப்பார், சிகரெட் பிடிப்பார், வட்டி வாங்குவார், தொழுகன்னா என்னென்ன தெரியாது. இப்படிப்பட்டவரை தூக்கி நம்ம எங்கே போட்டிருக்கோம்? பள்ளிவாசல் நிர்வாகத்தில் தலைவராக போட்டிருக்கோம். அவர் ஹராமான தொழில் செய்கிறாரு. அதாவது காசு பணங்களை வச்சு தலைமைத்துவத்தை தேர்ந்தெடுக்கிறது தப்பு. தக்குவா வச்சு தான் தேர்ந்தெடுக்கணும். தக்குவா வச்சு தான் ஒருத்தர் அல்லாஹ்வை நெருங்க முடியும். அதே தக்குவா வச்சு தான் அந்த பள்ளி, அல்லாஹனுடைய பள்ளியை நிர்வகிக்கக்கூடிய தகுதியை பெறுவார். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான்ல, இன்ன அக்கிரமக்கும் இந்த அல்லாஹி அத்துக்காக்கும். அல்லாஹ்விடத்துல சிறந்தவர், நம்மிடத்துல சிறந்தவர் தக்குவாதாரிகள் தான், இரையச்சமுடையவர்கள் தான். அப்போ பள்ளிவாசலை நிர்வகிக்கக்கூடிய அல்லது ஒரு சமூகத்துக்கு தலைமைத்துவத்துக்கு தகுதியானவர்கள் தக்குவாவுடையவர்களாக தான் தவிர பணம், காசு, அந்தஸ்து, குடும்ப பாரம்பரியத்தை வச்சு தகுதி என்பது வந்துடாது. அந்த தக்குவா என்பது இரையச்சம் என்பது இருக்கணும். அந்த இரையச்சம் உள்ள தலைவர்களுக்கு கட்டுப்படுறதற்கு அது முஸ்லிம்களுடைய தலைவருக்கு நாம் செய்யக்கூடிய நலவு என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அடுத்து அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், வஆமாத்திஹிம், பொதுமக்களுக்கு நம்ம நலவு நாடணும். நம்ம ஒரு போஸ்டிங்கில் இருக்கிறோம், ஒரு பொறுப்பில் இருக்கிறோம் அப்படின்னா நமக்கு கீழே உள்ளவங்க, நமக்கு கீழே இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்யணும். நம்மளால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்யணும். நம்ம சக்திக்கு மீறி அவர்களுக்காக வேண்டி உழைக்கிறோம். இன்றைக்கெல்லாம் அந்த அரசியல்லாம் வந்து கவுன்சிலரு, அது போல் வார்டு மெம்பரு இப்படிலாம் சொல்கிறாங்களே இல்லையா, இதில் முஸ்லீம்களே நிறைய பேர் இருக்கிறாங்க. வெறுமனே ஓட்டுக்கு மட்டும் வந்து ஓட்டு போடுங்க ஓட்டு போடுங்கன்னு வீட்டு வாசலில் வந்து நின்றுட்டு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சதுக்கு பிறகு அந்த தெருவையும் பார்க்கறதில்ல, அந்த ஊரையும் பார்க்கறதில்ல, அங்கே ஸ்ட்ரீட் லைட் எரியுதா இல்லையா, அங்கே ரோடு போட்டிருக்காங்களா இல்லையா, எதையுமே பார்க்கறதில்ல. அப்போ முஸ்லீம்களுக்கு நலவை நாடணும், பொதுமக்களுக்கு நலவை நாடணும். ஒரு பொறுப்பு உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, மக்கள் உங்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படின்னா அந்த மக்களுக்கு நீங்கள் நலவை நாடுறதுக்கு தான் அந்த மக்கள் உங்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அதை தாண்டி அல்லாஹ் உங்களை தேர்ந்தெடுத்திருக்கான். அதுக்கு நம்ம ஹியானா மோசடி செஞ்சோன்னா நாளைக்கு மறுமையில் அல்லாஹ்விடத்துல பதில் சொல்லணும். அப்போ பொதுமக்களுக்கு நலவை நாடணும். சரி, பொதுமக்களுக்கு நலவை நாடணும் அப்படின்னா என்ன? இப்போ நம்ம குடும்பமாக இருக்கட்டும், நம்முடைய சொந்த பந்தம், நம்ம கூட பிறந்தவங்க யாராக வேணால் எடுத்துக்கோங்க, பக்கத்து வீடு, இப்படி இவங்க எல்லாத்துக்கும் நம்ம நலவை நாடணும்னா அதனுடைய வரையறை என்ன?
இதே அர்பஈன் நவவியால் ஒரு ஹதீஸ் போடுறாங்க. இதுக்கு வந்து பொருத்தமான ஒரு ஹதீஸு. நபி ஹம்சத்தை அனஸ் இப்னு மாலிக்கின் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னஹு ஹாதிம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொன்னாங்க, லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா யுஹிப்ப லி அஹீஹி மா யுஹிப்பு லி நஃப்ஸிஹி. தனக்கு பிரியப்படுவதையே தன்னுடைய சகோதரருக்கு ஒருவர் பிரியப்படாத வரை அவர் உண்மையான முஃமினாக ஆக முடியாது என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்போ நான் என்ன பிரியப்படுறேனோ அதே தான் என்னுடைய சகோதரர் முஸ்லீமுக்கு நான் பிரியப்படணும். நான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், அவரும் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கணும். இதான் ஒரு உண்மையான முஃமினுக்கு உண்டான அடையாளம். இப்போ நான் வந்து நல்லா சாப்பிடணும்னு நினைக்கிறேன், அவரும் நல்லா சாப்பிடணும்னு நினைக்கணும். இப்போ நான் வந்து நல்ல உணவு, உயர்தர உணவு சாப்பிடணும், அவர் ரொம்ப தாழ்ந்த உணவை சாப்பிடணும், நான் பிரியாணி சாப்பிடணும், அவர் வந்து தயிர் சாதம் சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. நான் பிரியாணி சாப்பிடணும்னு நினச்சா அவரும் பிரியாணி சாப்பிடணும்னு நினைக்கணும். நான் நல்லா ஹை கிளாஸாக வாழ நினச்சா அவரும் நல்லா ஹை கிளாஸாக வாழ நினைக்கணும். இப்போ நம்ம எதை பிரியப்படுறோமோ அதே மாதிரி நம்முடைய சகோதரருக்கும் இருக்கணும்னு நம்ம பிரியப்படணும். இப்படி இருக்கிறவர் தான் உண்மையான முஃமின் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சுருக்கமாக என்னென்னா, எல்லாரும் நல்லா இருக்குன்னு நினைக்கணும். நான் மட்டும் நல்லா இருக்கணும், நான் மட்டும் உயர்ந்துக்கிட்டே இருக்கணும், நான் மட்டும் பணக்காரனாகணும், நான் மட்டும் நல்லா சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. இது ஒரு உண்மையான முஃமினுக்கு அடையாளம் கிடையாது. நான் நல்லா சாப்பிடணும், நான் நல்லா உயரணும், நான் நல்லா பணக்காரனாகணும், நான் நல்ல வசதி வாய்ப்பை பெறணும் அப்படின்னு நினைக்கிற நம்ம சகோதரனும் அப்படி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறதும் உண்மையான முஃமினுக்கு அடையாளம். எல்லாரும் நல்லா இருக்கும் நம்ம நினச்ச வைங்களேன், அல்லாஹு தாலா நம்மளை உயர்த்திக்கிட்டே போவான், நல்லபடியாக நம்மளை வாழ வைப்பான். நான் நல்லா இருக்கணும், அவன் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிற அந்த பொறாம குணம் இருக்குது பார்த்தீங்களா? யாரை நல்லா இருக்கக்கூடாது நம்ம நினைக்கிறோமோ அவங்கள அல்லாஹு தாலா உயர்த்திக்கிட்டே இருப்பான், நம்மளை தாழ்த்திடுவான். அப்போ எல்லாரும் நல்லா இருக்குன்னு நினைக்கணும். அடுத்தவங்க நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினச்சா வைங்களேன், அல்லாஹு தாலா நம்மளை நல்லா வாழ வைக்க மாட்டான். எல்லாரும் நல்லா இருக்குன்னு நினைங்க, அல்லாஹு தாலா நம்ம நல்லபடியாக வாழ வைப்பான். இப்போ இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களில் என்ன விஷயங்களை இன்றைக்கி நம்ம கற்றுக்கிட்டோமோ, எதை படித்தோமோ, அல்லாஹுக்கு நலவு நாடுறது, குரானுக்கு நலவு நாடுறது, அதுபோல் ரசூலுக்கு நலவு நாடுறது, அதே மாதிரி முஸ்லீம்களுடைய தலைவருக்கு நலவு நாடுறது, அதுபோல் பொதுமக்களுக்கு நலவு நாடுறது, இந்த விஷயங்களை இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களில் பேணி அதுபடி வாழ்வதற்கு வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.